வில்லன் நடிகரை வியக்க வைத்த விஜய். பரதன் இயக்கத்தில் bhairava படத்தில் நடித்து வருகிறார் விஜய். இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடிக்க, வில்லன்களாக கஜபதி பாபு, டேனியல் பாலாஜி ஆகியோர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தின் பெரும் பகுதி படப்பிடிப்பு முடிவடைந்துவிட்டது. இதுவரை எத்தனையோ படங்களில் வில்லனாக நடித்திருந்தாலும் இந்த படம் எனது சினிமா வாழ்க்கையில் முக்கியமான படமாக இருக்கும் என்கிறார் வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி. விஜய் முன்னணி நடிகராக இருந்தாலும் அவரிடமும் அன்பாக பழகுகிறார். ஆலோசனை வழங்குவது, அட்வைஸ் செய்வது, உதவி செய்வது என ரொம்ப நெருக்கமாகி விடுகிறார். அவரை பார்க்கும்போது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. விஜய் முன்னணி நடிகராக இருந்தாலும் அவரிடமும் அன்பாக பழகுகிறார். ஆலோசனைகள் வழங்குவது, அட்வைஸ் செய்வது, உதவி செய்வது என ரொம்ப நெருக்கமாகி விடுகிறார். அவரை பார்க்கும்போது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இந்த அளவுக்கு உடன் நடிக்கும் அனைவரிடமும் சகஜமாக சரிசமமாக பழகி எந்த கதாநாயகரையும் நான் பார்த்ததில்லை என்கிறார் டேனியல் பாலாஜி.